இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற அத்தனை பேருக்கும் கர்த்தர் சொல்லுகிறார், எல்லாருடைய வாழ்விலையும் அந்த ஒரு நாள் வரும். யோனத்தானுடைய வாழ்க்கையிலே அந்த ஒரு நாள் வருமானால் நான் நம்புகிறேன், இன்றைக்கு இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்க ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் ஒரு நாள் வரும். இனி எங்க நான் எதுக்கு ஜெபம் பண்றேன், நான் எதுக்கு பைபிள் வாசிக்கிறேன், நான் எதுக்கு உபவாசம் போறேன், நான் எதுக்கு ரெண்டு வருஷம் ஜெபம் பண்ணி, ஒரு வருஷம் ஜெபம் பண்ணி, ஆறு மாசம் ஜெபம் பண்ணி, மூணு நாள் ஜெபம் பண்ணிட்டு நிறைய பேரு சோர்ந்து போய் காத்திருக்கிறதே இல்லை, காத்திருக்கிறதே இல்லை. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைவார்கள். காத்திருக்கிறவர்களுக்கு பதில் வரும். உன்னுடைய காத்திருப்பு வீணா போகாது. ஆண்டவர் பேசுறாரு, அந்த ஒரு நாள் வருவதற்காக உங்களை கஷ்டப்படுத்துறத நினைக்காதீங்க ஆண்டவருடைய பிள்ளையே. வெயிட், வெயிட். இந்த அற்புதம் நடக்கும்னு அவங்க காத்திருந்ததுனாலதான் இப்ப அந்த காத்திருப்பு என்ன பண்ணுது தெரியுமா? அங்க திரளான ஜனங்கள் அவரை சுற்றி சூழ்ந்திருக்கிறாங்க. ஒரு பலவீனப்பட்ட சரீரம், ஒரு பலவீனப்பட்ட பாண்டம் அந்த கூட்டத்துக்குள்ள போறதுன்றது அவ்வளவு சுலபமானது அல்ல. தொட்டாலே விழுந்துருவோம். அவ்வளவு வீக். அவளை யாரும் கூட்டிட்டு போறதுக்கும் இல்லை. ஏன்னா அந்த நாட்கள்ல அவங்கள பார்த்தாலே தீட்டுன்னு ஒதுங்கி போட்டுருவாங்க. ஐயோ வேண்டாம், தீட்டு தீட்டு தீட்டுன்னு சொல்லி தூக்கி போட்டுருவாங்க. பக்கத்துல வரமாட்டாங்க. யார்கிட்ட சொல்ல முடியும்? யார் ஹெல்ப் பண்ணுவா? யாரும் வீட்டுல கூட ஏத்த மாட்டாங்க. தனிமை. மருத்துவமனைக்கு போனாலும் தனிமை, எங்க போனாலும் தனிமை. ஆனா அவ்வளோ பிரச்சனைகள் தன்னை சுற்றி இருக்கிறது. இயேசுவோடு கூட இருக்கிறவங்கள அநேகம் பேர் ஆண்கள் தான் பின்னாக போய் கொண்டிருக்கிறார்கள். இத்தனை பேரையும் தாண்டி போய் அந்த வஸ்திரத்தை தொடுறது சுலபம் அல்ல, சுலபம் அல்ல. அன்பு தேவ மக்களே, கர்த்தரை தொடுறது அவ்வளவு சுலபம் அல்ல. ரெண்டு நிமிஷம் ஜெபம் பண்ணிட்டு ஆண்டவரை தொட முடியாது. ரெண்டு செகண்ட்ல ஆண்டவரை தொற்ற முடியாது. சில பிரச்சனைகளை தாண்டி போகணும். சில இடத்துல தனிமையா தான் போகணும். சில இடத்துல ரொம்ப நேரம் அதற்காக பிரயாசப்படணும். அந்த வாஞ்ச உள்ளத்துல இருக்கிறதுனால அந்த தடை எதையுமே அந்த அம்மா பார்க்கவே இல்லை. ஆண்டவரை ஈஸியா தொற்ற முடியாது. ஆண்டவரை சுலபமா தொற்ற முடியாது. அதுக்கு நிறைய நேரம் காத்திருக்கணும், காத்திருக்கணும், காத்திருக்கணும். ஆனா அநேக ஆண்டவருடைய பிள்ளைங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, சீக்கிரத்துல போய் தொட்டுட்டு வந்துடலாம்னு நினைக்கிறாங்க. அவர் எருசலேமை ஸ்திரப்படுத்தி அதை புகழ்ச்சியாக்கும் வரைக்கும் அவரை அமர்ந்திருக்க விடாதிருங்கள்.
எழும்புங்க ஆண்டவரே, எழும்பி நில்லுங்க ஆண்டவரே. வார்த்தைகளால் அவரை கவர்ந்து, பேசி கவர்ந்து, முழங்காலிட்டு அழுது கெஞ்சி அவரை உங்க பக்கத்துல இழுத்து, நான் சொல்றேன், உடனே ஒரு நாள் அவருடைய வஸ்திரத்திலிருந்து வல்லமை புறப்பட்டது. பன்னெண்டு வருஷத்தினுடைய போராட்டம் ஒரே ஒரு நிமிஷத்துல முடிஞ்சு போயிடுச்சு. ஆண்டவர் கேட்கிறார், என்னிடத்திலிருந்து வல்லமை புறப்பட்டது, யார் என்னை தொட்டது? சீடர்கள் கேட்கிறாங்க, ஆண்டவரே இத்தனை பேர் உன்னை சுத்தி தொட்டுட்டு இருக்கிறாங்க, அவங்க என்ன ஆண்டவரை கேட்கறீங்க, என்ன என்ன கேட்கறீங்க? ஏன்னா அவங்களுக்கு ஆச்சரியமா இருக்குது, ஆண்டவர் இப்படி போய் கேட்கிறாரு, இப்படி போய் கேட்கறீங்க ஆண்டவரே, தொட்டது யாருன்னு கேக்குறீங்க, அந்த வஸ்திரத்தை தொட்டது யாரு கேக்குறீங்க, இவ்வளவு கூட்டம் இருக்கு, நெரிசல் இருக்குது. இல்லப்பா, எல்லாரும் தொட்டதுக்கும் யாரோ அற்புதத்தை பெற்றுக்கொண்டவங்க தொட்டதுக்கும் வித்தியாசம் இருக்கு. அவங்க விசுவாசத்தோட என்ன தொட்டாங்க, என்னிடத்திலிருந்து வல்லமை புறப்பட்டு அவங்கள சரி பண்ணிருச்சு. நான் தான் ஆண்டவரே டுவெல் இயர்ஸா காத்திருந்தப்பா, இந்த நாளுக்காக தான் ஏக்கமா இருந்தேன், இந்த நாள் எப்ப வரும்னு நினைச்சேன். இந்த வியாதியோட ஒரு நிமிஷம் கூட எனக்கு தூக்கம் இல்லை, போராடி போராடி சலிச்சு போயிட்டேன். ஆனா இன்னைக்கு தான் நிம்மதி பெருமூச்சு விட்டேன். நான் நம்புறேன் அந்த நாள் வரும். என்னை கேட்கிற அன்பு வாலிப தம்பி தங்கச்சி, என் அன்பு தகப்பன், என் அன்பு தாய், அந்த நாள் சீக்கிரம் வரும். அந்த பெரும்பாடு உள்ள ஸ்திரீக்கு முழு விடுதலை கிடைச்சு சந்தோஷமா மகிழ்ச்சியா, இனி எனக்கு அந்த பாரம் இல்லை, இனி எனக்கு அந்த வியாதி இல்லை அப்படின்னு சந்தோஷமா. நான் சொல்றேன், அந்த கூட்டத்துல லட்சக்கணக்கான பேர் இருந்திருப்பாங்க. ஆனா லட்சக்கணக்கான பேர்ல ஒரே ஒருத்தியினுடைய சந்தோஷத்தை மட்டும் அடக்கவே முடியல. அவ மிகப்பெரிய சந்தோஷப்படுறா. அதற்கு வேற காரணம் எதுவுமே இல்லை, ஆண்டவரை தொட்டுட்டா, ஆண்டவரை தொட்டுட்டா. ஆண்டவரை தொட்ட ஒரு மனுஷன் லட்சக்கணக்கான பேர்லையும் தனியா தெரியுமா. ஆண்டவரை தொட்ட ஒரு மனுஷன் லட்சக்கணக்கான பேர்லையும் சந்தோஷமா இருப்பான். ஆண்டவரை தொட்ட ஒரு மனுஷன் பன்னெண்டு வருஷம் சுமந்த பாடா இருந்தாலும் ஒரே நிமிஷத்துல சரியாகும். ஆண்டவரை தொடுறதற்கு கர்த்தர் உங்களை அழைக்கிறார். கர்த்தரை தொடுறதற்கு ஆண்டவர் உங்களை அழைக்கிறார். கர்த்தரை தொடுறதுக்குன்னு ஒரு நாள் அழைக்கிறார். ஹல்லேலூயா. இந்த செய்தியை தயவு செய்து உங்களுடைய ஃப்ரெண்ட் சர்க்கிள் இருக்கிற எல்லாருக்குமே ஃபார்வர்ட் பண்ணுங்க. இந்த செய்தியை கேட்க சொல்லுங்க. உடஞ்சு போன உள்ளங்களை கேட்க சொல்லுங்க. இது நிறைய பேரை ஆறுதல் படுத்தும்னு நினைக்கிறேன்.
ஒரு பத்து பேருக்காவது நீங்க சொல்லுங்க இந்த செய்தியை கேட்கறது. அந்த நாள் சீக்கிரம் வரப்போகுது. பனிரெண்டு வருடத்தினுடைய பாடுகள் முடிகிற நேரம் வந்துருச்சு. முப்பத்தி எட்டு வருடமாய் வாழ்க்கையிலே பட்ட சோதனைகளுக்கு முடிவு வந்துருச்சு. அந்த நாள் சீக்கிரம் வரப்போகுது. சிலருக்கு இந்த மாதத்திலேயே வரப்போகிறது. வீணாகாது. கைகளை மேல உயர்த்தி, இயேசுவே உங்களை நான் எப்படியாவது தொற்றணும். சொல்லுங்க, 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 சத்தத்தை உயர்த்தி. நெருங்கி வா, நெருங்கி வா, நெருங்கி வா. கவனிங்க, ஒரு நிமிஷம் என்ன கண்களை திறந்து பாருங்க. நிறைய பேர் கேட்கிற ஒரு கேள்வி என்னன்னா, பாஸ்டர் இயேசு என் கூட இருக்கிறாரா? இயேசு என் கூட இருக்கிறாரான்ற சந்தேகம் நிறைய பேருக்குள்ள இருக்கு. ஏன் இந்த சந்தேகம் இருக்கு அப்படின்னா, அவர் என்னை விட்டு போவார் அப்படின்றதுனால அல்ல. நான் ஜெபிக்கல பாஸ்டர், நான் பாவம் பண்ணி இருக்கிறேன், நான் தப்பு பண்ணி இருக்கிறேன், எனக்கு ஒரு வெறுமையா இருக்குது, இயேசு என் கூட இருக்கிறாரா? உங்களுக்கு சொல்றேன், இயேசு உங்க கூட இல்ல. ஆனா சிலருடைய வாழ்க்கையில தூரத்துல நிக்கிறாரு. ஆண்டவர் வந்து தூரத்துல ஆண்டவர் நிக்கிறதுனால தான் உங்களோட பேசிட்டே இருக்கிறார். ஆனா நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, நீங்க கிட்ட போகணும். நீங்க கிட்ட போகிறதற்கு என்ன பண்ணுவீங்களோ தெரியாது. உங்களை விட்டுட்டு போகல அவரு. உங்கள் நீங்க செய்த அக்கிரமம் அநியாயத்தின் நிமித்தமாய் ஒருவேளை வெளியே தான் நிப்பாரே தவிர உங்களை விட்டுட்டு போகல. அதனால சீக்கிரமாய் அவரை பிடிச்சு, என்னை விட்டு போக வேணாம் ஆண்டவரே, நான் உங்களை தொற்றணும் ஆண்டவரே. சொல்லுங்க, சொல்லுங்க, எல்லாரும் உங்களை தொடணும் ஆண்டவரே. ஓ ஜீசஸ், நான் உம்மை பார்க்கணும், இப்பவே நான் பார்க்கணும், உம்மழகை நான் ரசிக்கணும், உம்மோடு நான் வாழணும். சொல்லுங்க, நான் உம்மை பார்க்கணும், நானும் பார்க்கணும். இப்பவே இப்பவே உங்க அழக நான் ரசிக்கணும், உம் அழகை நான் ரசிக்கணும், உம்மோடு நான் வாழணும், நான் உம்மை பார்க்கணும். முழங்காற்படியிட்டு முழங்காற்படியிட்டு ஓ முழுவதும் தாருகிறே, நான் உம்மை இப்பவே இப்பவே இப்பவே
இப்போதே நான் பார்க்கணும்,
உங்க அழக நான் ரசிக்கணும், உம் அழகை ரசிக்கணும், ஓ உம்மோடு வாழணும், நான் உம்மை பார்க்கணும். ஓ அவமானம் நிந்தை எல்லாம் எல்லாருடைய கரங்களை மேல உயர்த்தி சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு நாளும் வீணாகாது. சொல்லுங்க, அறிக்கை செய். நான் ஓடும் ஓட்டம், நான் செய்யும் ஜெபம், அது ஒரு நாளும் வீணாகாது, ஒரு நாளும் வீணாகாது. சொல்லுங்க எல்லாரும், பிடித்துக்கொள் ஜீவ வசனம், பிரகாசி கிறிஸ்து இயேசுக்காய், பிடித்துக்கொள் ஜீவ வசனம், பிரகாசி கிறிஸ்து இயேசுக்காய். நெறிகட்ட சமுதாயத்தில் நீதானே நட்சத்திரம், நெறிகட்ட சமுதாயத்தில் நீதானே நட்சத்திரம். இப்ப எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க, தொடர்ந்து ஓடு, விட்டு விடாதே, ஜெபம் செய்வதை நீ மறந்து விடாதே. ஓ தொடர்ந்து ஓடு, நீ விட்டு விடாதே, விட்டு விடாதே. அணி
செய்வதை மறந்து
தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளுக்காக உம்முடைய ஊழியக்காரனாகிய நான் திறப்பிலே நிற்கிறேன். ஒரு நாள் வரும். எனக்கு இனி என்னைக்கு வரப்போகுது? இல்ல, ஒரு நாள் வரும். நீ இப்படியே இருக்க போறது இல்ல. நீங்க இப்படியே இருக்க போறது இல்ல. பிரதர், சிஸ்டர், அம்மா, அப்பா, நீங்க இப்படியே இருக்க போறது இல்ல. ஒரு நாள் வரும், ஒரு நாள் வரும். யோனத்தானுக்கு ஒரு நாள் வந்துருச்சு, உங்களுக்கு ஒரு நாள் வரும். யோசேப்புக்கு ஒரு நாள் வந்துருச்சு, உங்களுக்கு ஒரு நாள் வரும். தானியேலுக்கு ஒரு நாள் வந்துருச்சு, உங்களுக்கு ஒரு நாள் வரும். சிம்சோனுக்கு ஒரு நாள் வந்துருச்சு, உங்களுக்கு ஒரு நாள் வரும். தாவீதுக்கு ஒரு நாள் வந்துருச்சு, உங்களுக்கு ஒரு நாள் வரும். ஓ, உங்கள் தலையை நிமிர பண்றதுக்கு ஒரு நாள் வரும். உன் பாத்திரம், உன் கைகள் நிரம்பி வழிகிறதற்கு ஒரு நாள் வரும். அவமானப்பட்ட இடத்திலே அங்கீகரிக்கப்படுவதற்கு ஒரு நாள் வரும். வெட்கப்பட்ட இடத்திலே உன் தலையை நிமிர பண்றதுக்கு ஒரு நாள் வரும். உனக்கு ஒருவர் உண்டு என்று நிரூபிக்கிறதுக்கு ஒரு நாள் வரும். நீ தனிமை இல்லை என்று நிரூபிக்கிறதுக்கு ஒரு நாள் வரும். ஓ ஜீசஸ், உம்முடைய பிள்ளைகளை மனதார ஆசீர்வதிக்கிறேன். உங்க மகிமை தாங்கட்டும் ஆண்டவரே. எங்க திருச்சபைக்கு சொந்தமான ஒரு இடத்திற்காக நாங்க ரொம்ப ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு பெரிய தேவைப்பா, எங்க பலத்திற்கு மிஞ்சின தேவை. எங்களுக்கு தான் அது பெரிய விஷயம். ஆனா உங்களுக்கு பெரிய விஷயம் இல்லைன்னு எங்களுக்கு தெரியும்ப்பா. நாங்க உங்களை ஏன்னெல்லாம் கேள்வி கேட்க மாட்டோம். உங்களுக்கு சித்தம் இருக்குன்னு நாங்க நம்புறோம். எத்தனையோ பிள்ளைங்க அவங்களால முடிஞ்சதை கொண்டு வந்து ஆண்டவரை கொடுத்துட்டே இருக்காங்களே. ஆனா எங்க தேவை பூர்த்தி ஆகல, ரொம்ப பெருசு. அதற்கான ஒரு வழிவாசலை எங்களுக்கு திறந்து உங்க நாம மகிமைக்காக நான் நம்புறேன்ப்பா. இந்த ஊழிய குறி ஊழியத்தை குறிச்சு எங்களுக்கு இருக்கிற கவலையை விட, எங்களுக்கு இருக்கிற வாஞ்சியை விட உங்களுக்கு நிறைய இருக்கும்லப்பா. இது உங்க ஊழியம் தானே, இது உங்க ஆத்தும ஆதாயம் தானே. எவ்வளவு பேர் வேணாலும் கிரிட்டிசைட் பண்ணலாம்ப்பா, எவ்வளவு பேர் வேணாலும் என்னென்னமோ பேசலாம்.
ஆனா எங்க இருதயம் உங்களுக்கு முன்னாடி திறந்திருக்குன்னு உங்களுக்கு தெரியும்ப்பா. எங்களுக்கு இல்லப்பா. திட்டுறவங்க திட்டட்டும், சொல்றவங்க சொல்லட்டும்ப்பா, எங்களுக்கு இல்ல. எங்க கை உங்களுக்கு முன்னாடி எப்பவுமே உண்மையா இருக்குப்பா. ஒரே ஒரு ஆசை மட்டும்தான், உங்களுக்காக வாழணும் சாகிற வரைக்கும், உங்களுக்காக பேசணும் சாகிற வரைக்கும், உங்களுக்காக ஆரோக்கியமா இருக்கணும் சாகிற வரைக்கும், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடக்கணும், உங்களுக்கு பிரியம் இல்லாத எதையுமே செஞ்சிடக்கூடாது. இதை தவிர வேற எதுவும் எங்களுக்கு இல்லப்பா. இல்ல இல்ல இல்ல. இதை மட்டும் சாகிற வரைக்கும் எங்களுக்கு கொடுத்துட்டீங்கன்னா அதுவே எங்களுக்கு போதும்ப்பா. அந்த சந்தோஷத்திலே வாழ்ந்து முடிச்சிருவோம்ப்பா. உங்க பாதத்தை முத்தம் செய்யணும், எங்களோடு இருக்கும். இந்த ஊழியத்துல என்ன ரொம்ப தாங்குற தம்பிங்க, எனக்கு உதவி செய்கிற எல்லா உடன் ஊழியர்கள் எல்லாரையும் ஆசீர்வதி. இயேசுவின் மூலம் ஜெபம் ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பு, பரிசுத்த ஆவியானுடைய அந்யோன்ய ஐக்கியம் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் சதா காலம் கூட இருப்பதாக. ஆமென். ஹல்லேலூயா.